வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்திலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளைப்போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். பொன் ராஜாவின் ராஜத்துவத்தை காண்பிக்கிறது. வெள்ளைப்போளமானது தேவனுக்கு முன்பாக நல்ல ஒரு சுகந்த வாசனை உள்ள ஆராதனையை காண்பிக்கிறது. கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னோடே கொண்டு வந்த பொன்னோடே வெள்ளை புலத்தையும் தூபவர்க்கத்தையும் அர்ப்பணித்தார்கள். வெள்ளை புலம் கசப்பான அனுபவத்தை காண்பிக்கிறது. அதோடே வரக்கூடிய வேதனையையும் கண்ணீரையும் அது காண்பிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்டு மனுஷ ஜாதியின் பாவத்தை தன்மேல் சுமந்து கொண்டார். அவர் பாவ தண்டனையையும் அனுபவித்தார். புற ஜாதியான இந்த சாஸ்திரிகள் தம் பொக்கிஷங்களில் வெள்ளை புலத்தை சேர்த்து கொடுத்ததற்கு காரணம் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் செயல்பாட்டை எடுத்து காண்பிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மேல் ஏற்றுக்கொண்ட பாவ பாரத்தை, பாடுகளை இது காண்பிக்கிறது. ஆகவே யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். பாவ மன்னிப்பு பெற்று இன்னும் ரட்சிப்பின் ஆனந்தத்தை இயேசு கிறிஸ்துவின் மூலம் தன் ஜீவிய காலத்திலே அனுபவிக்கிறார்கள். அவர்களுடைய துக்கங்களை அவர் சிலுவையிலே அனுபவித்தார். நம் மரணத்தை அவர் சிலுவையிலே ஏற்றுக்கொண்டார். இந்த வெள்ளை புலத்தின் கசப்பான பாவத்தில் இருந்து ரட்சிக்கும்படி அவர் மாம்சத்திலே வெளிப்பட்டார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து ரட்சிக்கப்படுவதற்கு தேவனிடத்திலே நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.